சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்திலே பெண்கள் நீராடி, அதிகாலையில் நீராடி, ஏனென்றால் நீராடுவதும் எந்தெந்த நேரத்தில் நீராட வேண்டும், அப்படி நீராடினால் என்ன பலன் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. அதனால் அதிகாலையில் நீராட வேண்டும் என்பதையும் இங்கே வலியுறுத்தியிருக்கின்றார். இப்பொழுது விஞ்ஞான காலத்தில் என்ன சொல்லப்படுகிறது, இந்த ஓசோன் படலம் வந்து அங்கே இருப்பதனால் அதிகம் இந்த மூச்சு காட்டுறது நமக்கு சீராக இருக்கும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். Manikkavasagar உடைய திருவாசகத்தின்படி ஐம்பத்தி ஒரு பாடல்களை எடுக்கிற போது விஞ்ஞானமெல்லாம் அங்கே பின்னுக்கு தள்ளப்பட்டுவிடும். அவ்வளவு தெளிவாக நமக்கு ஒரு பெண்ணாக இருந்து சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே நான்காவது பாடலை அதனுடைய சிறப்பை பற்றி இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒன்னித் திருநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக்கொண்டல்லவா சொல்லுவோம் அவ்வளவும், கண்ணை துயின்றமே காலத்தே போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம், உள்நெக்கு நின்றுருக யா மாட்டோம் நீயே வந்து எண்ணிக்கொள் குறையில் துயிலார் ஏ ஏலோ எம்பாவாய் என்று இந்த நான்காவது பாடல் வழியாக Manikkavasagar நமக்கு என்ன வலியுறுத்துகிறார் என்று சொன்னால், இங்கே பெண்களை வைத்து பாவாய் பாவாய் என்று அழைத்திருந்தாலும் கூட நம் எல்லா உயிர்களும் ஒன்றாக சேர்ந்து இறைவனை சேர்வதற்குரிய வழிபாட்டினை, வழிபாட்டு முறையினை நமக்கு நேரிடையாக சொல்லக்கூடிய பாடல் என்பதால் இது இருபாலருக்கும் பொருந்தும். இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தினுள்ளே நான் இங்கே வந்த பொழுது சகோதரர்கள்லாம் அதை பாடினார்கள், ஓதுவாமூர்த்தி பாடினார், மிகச் சிறப்பாக இருந்தது. பாடுகின்ற நமக்கே இப்படி இருக்கிற போது, கேட்கின்ற நமக்கே இப்படி இருக்கிற போது, அதை இறைவனுக்கு முன்னதாக புனைகின்ற போது Manikkavasagar உடைய உள்ளமானது எவ்வளவு மகிழ்ச்சியுடன் இருந்திருக்கும் என்பதை ஒவ்வொரு சொல்லும் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. ஒன்னித் திலநகை இன்னும் புலர்கின்றோ வண்ணக் கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அதிகாலையிலே நீராடச் செல்வதற்காக பெண்களெல்லாம் குழுமி ஒன்றாக சேர்ந்து அடுத்தடுத்த வீடுகளிலே சென்று உறங்குகின்ற தோழியரை அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். ஏன்னா பெண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தனிமையாக இருந்து எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. ஒரு தோழியரோட ஒரு குழுவாக இருந்து, ஆனால் சிறப்பாக செய்வார்கள் என்று சொன்னாலும் கூட தனியாக செய்வது கிடையாது. அதே சமயம் நல்லனவற்றையெல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய உள்ளம் வேண்டும் என்பதை நாம் இதில் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் என்ன பண்ணுவோம், பெண்களுக்குள்ளே உரிய குணம் என்றால் இருவராக சேர்ந்தால் அங்கே மூன்றாமவராக யார் இல்லையோ அவரை பற்றி குறை பேசிக்கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் வந்து பெண்களுக்குள்ள இயல்பாகவே நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த பாடல் வழியாக இறைவனை நோக்கி செல்லுவதற்கு பெண்கள் அதிகாலையில் நீராடி செல்ல வேண்டும் என்பதை அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த பாடல் வழியாக நாம் பார்க்கிறது, ஒன்னி திளநகையாய் இன்னும் புலர்கின்றோம் என்று சொல்லுகிற போது, முத்துப்போல் அழகிய பற்களை உடைய பெண்ணே. அந்த இடத்துலையும் பெண்ணை பாருங்க எவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார் அப்படின்ட்டு. முத்துப்போல பற்களை உடைய பெண்ணே இன்னும் புலர்கின்றோ, இன்னுமா விடியலை எழுந்திரம்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம வீடுகளிலே குழந்தைங்களெல்லாம் இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா அவன் பெண்கள் எல்லோருமே வேலைக்கு செல்லுவதும் நள்ளிரவு வரை வேலை பார்த்து விட்டு வந்து படுப்பதால் இப்போ அதிகாலை என்பதே அவர்களுக்கு சூரியோதயமே தெரியாமற் போய்விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதிகாலையில் எழுந்து நீராடி இறை வழிபாட்டை செய்கிற போது உள்ளமும் இல்லமும் சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் இந்த திருவெம்பாவை வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். முத்துப்போல் பல்லை உடைய பெண்ணே எழுந்திரு, இன்னும் புலரவில்லையா, வண்ணக் கிளமொழியார் எல்லோரும் வந்தார். அந்த உறங்குகின்ற பெண் என்ன கேட்கிறார் என்று சொன்னால், கிளி போல மொழியுடைய அவளும் கிளி போல பேசுகின்ற ஏனைய தோழியரும் வந்தாரோ என்று கேட்கின்றாள். எண்ணிக்கொண்டல்லவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவே காலத்தை போக்காதே. நாங்கள் எல்லாருமா வந்து சேர்ந்து உன்னை வந்து எழுப்புறதுக்காக வர்றப்போ நீ வராமல் இருந்துக்கிட்டு யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறா அந்த பெண். இது வந்து நமக்கு நடைமுறையாக வீடுகளில் நடக்கிற ஒரு நிகழ்வு தான் இல்லையா? மேக வேகமாக கிளம்புமா அப்படின்னா யார் குளிச்சிட்டு இருக்கா நம்ம கேட்போம். குளியலறை காலியாக இருக்கா அப்படின்னா கேட்போம் பாருங்க. அது காரணம் என்னென்னா, தூக்கத்திற்கு அடிமையானவர்கள் நேரத்தை போக்குவதற்காக அப்படி கேட்பது. அதை தான் இங்கே பெண் கேட்பது போல Manikkavasagar நமக்கு சொல்லியிருக்கின்றார். எண்ணிக்கொண்டல்லவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றனவே காலத்தை போக்காதே. எல்லாரும் வந்துவிட்டோம் அம்மா, நீ எழுந்திரு, நீ இதை கேட்டுக்கொண்டே காலத்தை வீணாக்காதே என்று சொல்லியிருக்கிறார். விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளோம். விண்ணுக்கொரு மருந்து என்றாலே வேற யாருமே கிடையாது. பிரபஞ்சத்தை கட்டி காக்கின்ற பற்றாயிருப்பு, எல்லோருக்கும் கருணை அருள் ஆற்றல் அனைத்தையும் வழங்கிக் கொண்டே இருப்பது, பத்தருக்கு அருட்செய்து பயின்றவன் என்றுதான் சிவபெருமானுக்கு குறிப்பிடப்படுகிறது. பக்தர்களுக்கெல்லாம் அருள் செய்து பயின்றவன், வேறு எதுவும் அவருக்கு தெரியாது. இறைவனை பொறுத்த வரைக்கும் பக்தர்களுக்கு அருட்செய்து பயின்றவன். அப்படிப்பட்ட விண்ணுக்கொரு மருந்தை, மருந்து என்று ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், இந்த பிறவி பிணி, பிறவி பிணிக்கு மருந்தாக வரக்கூடியவன், பவக்கடலை நீந்துவதற்கு பிறவி பிணி பவக்கடலாம் சொல்கிறோம் பாருங்க. பிறவி எடுப்பதன் காரணத்தை அந்த பிறவி பிணியை அறுக்கக்கூடிய இயல்புடையவன் சிவபெருமான். அதான் அருமருந்து என்பது பொருள் கொள்ளலாம் நாம். வேத விழுப்பொருளை, வேதமும் அவன்தான், அதனுடைய விளக்கமும் அவன்தான். நம்ம வந்து சமஸ்கிருதத்திலே சொல்வது போல ரிக் யசூர் சாம அதர்வண வேதம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது அறம் பொருள் இன்பம் வீடு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது சைவர்களுக்கே உரிய திருமுறைகளை மறை என்று வேதம் என்று சொன்னாலும் சரி, எல்லாவற்றிலுமே நிறைந்திருக்கக்கூடியவன் சிவபெருமான் தான். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ருத்ர மந்திரம் என்று சொல்வார்கள். அது வந்து ஒரு பயப்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக பலரும் நினைத்து கொண்டிருப்பார்கள். ருத்ரம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரமானது வேறு எதுவும் கிடையாது. நமக்கு வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற நமச்சிவாய் என்ற திருவைந்தெழுத்துத்தான் ருத்ர மந்திரம். அதை சொல்லியே தான் நமக்கு ருத்ர பசுபதி நாயனார் இறையடி சேர்ந்திருக்கிறார், முக்தி பெற்றிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆக விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளோம் உள் நெக்குருக யாமோட்டம் நீயே வந்து என்று சொல்லுகிற போது, அந்த விண்ணுக்கு ஒரு மருந்தாக விளங்குகின்ற சிவபெருமான், வேத பொருளாக விளங்குகின்ற சிவபெருமானை பற்றி கண்ணுக்கு இனியான் என்று சொல்லுகிறார் பாருங்க. கண்ணுக்கு இனியவன் தானே சிவபெருமான், அதில் எந்த நமக்கு சந்தேகமுமே கிடையாது. லிங்க திருமேனியாக இருந்தாக அருவம் ஒரு உருவம் அருவுருவம் என்று எந்த ரூபத்தில் இருந்தாலும், அறுபத்தி நான்கு மூர்த்தத்திலே எந்த மூர்த்தமாக இறைவன் நமக்கு வெளிப்பட்டாலும், நாம் உணர்கிற உணரக்கூடிய அளவிலே வெளிவந்தாலும் கூட, நாமெல்லாம் நமக்கு ஏற்ப இருபத்தி ஐந்து திருப்பெயர்களை கொண்டு அவனை தரிசித்தாலும் கூட இறைவன் அழகு வாய்ந்தவன். அதற்கு சரியான ஓமையாக நான் எடுத்துக்கொள்வது என்னவென்று சொன்னால், முருகு என்றால் அழகு என்று பொருள் இல்லையா? முருகப்பெருமான் முருகு என்றால் அழகு என்று பொருள். அந்த அழகனை சிருஷ்டித்தவர் சிவபெருமான். சிவப்பன் என்பதனால்தான் சிவன் என்று பெயரே வந்தது என்று சொல்லுவார்கள். அழகு வாய்ந்த செக்கச் சிவந்த திருமேனியோடு வேதியராக வந்து காட்சியளித்தவர் தான் குருந்த மரத்தடியிலே ஐயன். அதனால் வந்து விண்ணுக்கு ஒரு மருந்து வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ள நெக்குருக உருக யாமாட்டம் என்று சொன்னால், நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இறைவனுடைய தரிசனம் காணுகிற போது சிலர் என்ன பண்ணுவாங்க, தீபாராதனை பார்க்குறப்ப தான் கண்ணை மூடிப்பாங்க, அவளை பயபக்தியை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. பெண்களை கேட்கவே வேண்டாம், அந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சாலே என்ன புடவை என்ன நகை அப்படிங்கிறது தான் பேச்சு ஓடிட்டே இருக்கும். உண்மையாக நடந்தது. சில வருடங்களுக்கு முன்னதாக நான் வந்து தாம்பரத்தில் ஒரு கோவில், சிவன் கோவிலில் பிரதோஷ சமயத்தில் போயிருந்த சமயம், அங்கே உள்ள அர்ச்சகர்கிட்ட அங்கே உள்ள பெண்கள்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பாளுடைய அந்த அலங்காரம் அழகாக இருக்குது, கையில் ஒரு ஹேண்ட்பேக் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, இப்படியெல்லாம் கூட நினச்சிக்கிட்டு நம்ம வந்து வழிபாடு செய்ய முடியுமா, செய்யலாமா அப்படின்னு அவங்க அது கூட தெரியலை. ஆக வெளிப்புறமாக நாம் வந்து படோடபமாக பட்டு பட்டாடை உடுத்தி செல்ல சென்றாலும் கூட ஒரு நிமிடம் ஒரு நொடி பொழுது நெக்கு உருகி நாம் இறைவனை வேண்டுகிற போது தான் அவன் இறங்கி வருவான். அதனால் தான் அவனுக்கு அடியவர்க்கு அடியவன் என்ற திருப்பெயர் உண்டு. அடியவர்க்கு அடியவன் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, திருவடியும் திருமுடியும் காண முடியாதபடி பிரம்மதேவருக்கும் திருமாலுக்கும் காட்சி தர முடியாதபடி ஜோதி பிழம்பாக விளங்கிய இறைவன் சட்டுன்னு நம்ம மனசுக்குள்ள வருவான். எப்படின்னா அவனுடைய திருவடியை பற்றி கொள்ளுகிற போது. அப்படி அது ஒரு பெரிய அழகு இல்லையா? நம்ம பார்க்குறப்ப பாருங்க, நடைமுறை வாழ்க்கையிலே கூட இந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், யாரையும் குறை சொல்லவில்லை, நிகழ்வுக்காக சொல்லுகிறேன். அரசியல்வாதிகள் நம்மளுடைய தாக்கத்தை தரக்கூடியவர்கள் இந்த திரைத்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதானும் வித்தியாசமாக செய்துவிட்டு அதை விளம்பரமாக சொல்லுவார்கள். உதாரணமாக ஒரு பயணத்தின் போது ஒரு விபத்து நடந்துவிட்டால் இவர் இறங்கி சென்று உதவி செய்தார், அவருடைய காரிலே எடுத்துக்கொண்டு சென்றார் என்றெல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்துவார்கள். உண்மையும் கூட. ஆனால் சாதாரண மனிதராக இருக்கின்ற நாம் ஒருவருக்கு ஒருவர் உதவுகிற போதே, நாம் பெருமையாக பேசிக்கொள்கிற போது, இறைவன் சட்டென இறங்கி வந்து நம் மனத்திலே உட்கார்ந்து கொள்கிற காரணமாக அவன் அடியவர்க்கு அடியவன் என்று சொல்லுகிறான். என்னை நீ நினைக்கிறாய் என்று சொன்னால் என் அடியவர்களை நீ பாட வேண்டும் என்பதன் நமக்கு கிடைத்ததுதான் ஏழாம் திருமுறையான திருத்தொண்டர் தொகை இல்லையா? சுந்தரர் பாடியிருக்கின்றார். அதன்படி என்னுடைய தொண்டர்களை நீ மதிக்க வேண்டும் என்று சொல்லி தொண்டர்களுக்கு முதலிடம் கொடுத்தவர் சிவபெருமான். அந்த வகையிலும் கூட நமக்கு கண்ணுக்கு இனியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவனை நாம் நெக்கு உருகி பாட வேண்டும். அதுதான் இங்கே வந்து இந்த பாடல்லே வந்து நம்ம பார்க்குறச்ச எப்படின்னா, அழகே கிளி போல் பேசக்கூடியவர்கள் எல்லோரும் வந்து விட்டார்களா என்று நேரத்தை கழிக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு எல்லாரும் வந்தாச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றாங்க பாருங்க இறைவனுடைய சிறப்பை. அப்படி சொல்லுகிற போது இந்த ஒரு வரியை வந்து நம்ம முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உள்ளம் நெக்குருகி, நெக்குருகுனா நம்மளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இறைவனை பற்றிய செய்திகளை கேட்கிற போது மயிர் கூச்செறியும் கண்களிலே நீர் தார தாரையாக விழுகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு புற சின்னங்களாக விளங்குகின்றது திருநீராக இருக்கட்டும், உருத்திராக்கம், இது மாதிரிலாம் நாம் அணிந்து கொண்டு வந்தாலும் கூட உள்ளத்திலே அவன் இருக்கின்றானா என்பதைத்தான் இறைவன் அறிவான். ஏன்னா நம்ம இதெல்லாம் அணிந்து கொள்வது நாம் வந்து பக்தியின் திறத்தை காட்டுவதற்காக வெளிப்படையாக இருந்தாலும் கூட, நம்மை ஒத்த மானிடர்கள் நம்மை பார்த்து இவர் இந்த தெய்வத்தை இந்த கடவுளை வணங்குகிறார் என்று தெரிவதற்காக இருந்தாலும் கூட, எங்கு இருந்தாலும் இறைவன் உள்ளத்தில் இருக்கிறானா என்பதுதான் முக்கியம். அதை தான் அங்கே வந்து உள்ளம் நெக்குருகி யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயிலார் எம்பாவாய். நீயே வந்து எண்ணிப்பாரு, எத்தனை பேர் வந்திருக்காங்க, குறை சொல்லிட்டு இருக்காத அப்படிங்கிறத மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். அப்படி எழுப்புவர்கள் அழகாக எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் இன்னும் உற்று நோக்குகிற போது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கண் உறங்கி காலத்தை வீணாக்காதே பெண்ணே, தேவர்களுக்கு ஒப்பற்ற அமுதானவன். பாற்கடலை கடைந்த பொழுது ஆலகால விஷத்தை தானே உண்டு அமுதை நமக்கு அளித்தவன். அதனால தான் அமுதானவன் என்று சொல்லப்படுகிறான். மறைகள் பேசுகின்ற மேலான பொருளை கண்களுக்கு இனியவனை பாடி மனம் கசிந்து உள்ளம் உடைந்து நின்று உருகுகின்றோம். ஆதலால் நாங்கள் எண்ணி கூற இயலாதவர்களோ, நீயே வந்து எண்ணிக்கொள், எண்ணிக்கையில் குறை குறையிருந்தால் மீண்டும் போய் படுத்துக்கொள் என்று சொல்கிறார்.
அப்போ அவங்க சொல்லுகின்ற திறத்திலேயே அங்கே நிறைவான மக்கள் இருக்கின்றார்கள், பெண்கள் எல்லோரும் வந்து கொண்டே இருக்கிறார்கள், குவிந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை மிக திறமாக சொல்லியிருக்கின்றார். அதே வகையில் என்னவென்றால் இந்த நான்காவது பாடல் வழியாக உறங்குகின்ற பெண் எவ்வளவு திறமானவள் என்பதையும் தெளிவுபடுத்தி, அதிலே ஒரு நம்ம வந்து உத்தரகோசமங்கை நீத்தல் விண்ணப்பமாக இருக்கட்டும் அல்லது திருக்கோவையார், இப்படி பல இடங்களில் பெண்களை பற்றி பேசியிருந்தாலும் கூட திருவெம்பாவை என்பது இறைவனை நோக்கி, அதாவது தன்னை காதலியாக பாவித்து பெண் உருவில் இல்லாது அவர்களுடைய ஒவ்வொரு உணர்வுகளை உணர்ந்து தெள்ளத் தெளிவாக பதிவு செய்திருக்கின்றார் மணிவாசக பெருந்தகை. ஆக இந்த நான்காவது பாடல் வழியாக இறைவனை நோக்கி செல்லுகின்ற நாம் எல்லோருமாக செல்ல வேண்டும், அதிகாலையில் எழ வேண்டும், பாட வேண்டும். அப்படி பாடுகிற போது இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இறை அருள் நிறைவாக கிட்டும் என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி, இதுகாரும் என்னுடைய சிற்றறிவுக்கு ஏற்ப இந்த நான்காவது பாடலின் விளக்கத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்திருக்கின்றேன். அந்த வகையில் அனைவரும் இறையருள் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு குருமகா சன்னிதானம் குருஞான சம்பந்தர் அருளும் Manikkavasagar அருளும் நமக்கு அவர்கள் குருவாக இருந்த திருவருளான சிவபெருமானை அடைவதற்கு வழிவகை கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்யில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.